இன்றைக்கு அவர் சொன்னது போல எல்லாரும் அந்த ஏர்போர்ட் ஷோக்கு போயிட்டு அதான் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம், வரத்துக்கு ரெண்டு மணி நேரம், அங்கே ஒரு மணி நேரம்னு டயர்டாகி அவங்க ரெஸ்ட் எடுத்து போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சைடு மவுண்ட் ரோட்லேருந்து ஈஸ்ட் எங்கேயுமே போக முடியாது. குழந்தைங்களாம் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருந்துச்சுன்னா அப்படி சொல்ல முடியாத ரெஸ்ட் இருந்துச்சு. அந்த காரணங்களால் ஒரே வர முடியாமல் போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாட்டுக்காரராக இருந்தாலும் சரி, பல விஷயங்கள் சொன்னார். ஒரு திருமணமாக இருந்தால் கூட அவரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நல்ல சேவை தொடர்ந்து செஞ்சுட்டு வர அவர் வந்து ஒரு நூறு மாணவர்கள் கிடைக்க வேணும்னு சொல்லிட்டு அதான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான காரணமே. நூறு பேர் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு என்ன மாதிரி தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அது அவசியம் தேவை. அது அந்த சங்க காலத்துல இருந்த ஒருத்தர் ஒரு தனி இலாக்கா வந்து இப்போ இருந்துருக்கு. அந்த மாதிரி விழா போன்ற அமைப்புகள் அந்த மாதிரி வந்து அது ரொம்ப துணிச்சல் இருக்கணும். ரெண்டாவது புத்திசாலித்தனம் இருக்கணும். ஒரு செகண்ட்ல முடிவு எடுக்கிற திறமை இருக்கணும். அந்த மாதிரி இந்த குணங்கள்லாம் இருந்தால் தான் இந்த தொழிலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அது மாதிரி நான் இப்போ நூறு இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு நான் எல்லாரும் எழுதி கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுவும் ஒரு மற்ற தொழில் மாதிரி இதுவும் ஒன்று தான். இது என்ன இது வந்து இதை பற்றி வெளியே சொல்ல முடியாது. நாம் என்ன செய்ய முடியும் வெளியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தொழில். ஆனாலும் ஒரு கௌரவமிக்க ஒரு தொழில் இது வந்து அவசியம் தேவை. நம்ம நாட்டுக்காகட்டும் அல்லது அவர் சொன்ன மாதிரி ஒரு திருமண சம்பந்தத்துக்கு இது அவசியம் தேவை. எங்கே போய் ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் செய்ய திருமணம் ஆகும்போது அவங்களை பற்றி நமக்கு தெரியாது. ஏதாவது நம்ம ரிலேஷன்ஸ் இருந்தால் அந்த ஃபேமிலி பற்றி கேட்டு சொல்லணும்னு சொன்னால் அதுவே இந்த மாதிரி அமைப்புள்ள ஹெல்ப் தான் தேவை இருக்கும். அவர் இன்னும் நூறாண்டுகள் வந்து அமைப்பை மிக சிறப்பாக நடத்த வேணும், பல இளைஞர்கள் உருவாக்கணும்னு பிரார்த்திச்சு நான் கேட்டுக்கிட்டு நான் இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கு. அதனால நான் அவருக்கு பர்மிஷன் வாங்கிட்டு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் போயிட்டு வந்து இந்த அனுமதி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு நட்பு தான். அதாவது ஒரு நிகழ்ச்சியில் அவர் சந்தித்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா நான் நட்பு அத்தனை விழா போடுவேன். ஆனால் எனக்கு அவரை உபயோகத்து எப்படி சொல்றது, இந்த அவருடைய துப்பறியும் அந்த தொழில் எனக்கு உபயோகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை எனக்கு வரல. ஏன்னா நானே வந்து பூரா கடையில் நானே சொன்ன வந்து உட்கார்ந்து பார்க்குறேன். அதனால ஒருத்தர் குணாதிசயங்கள்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பு எனக்கு அதிகமாக இருந்தது. அதனால அதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட ஏற்பட்டு நிச்சயமாக நான் அவரை கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ண கேட்டுருப்பேன்.
சார், அவர்கிட்ட உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க? இது வரைக்கும் அவர் பண்ணதே இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா என்ன?
இல்லை, அதாவது இதை வந்து அவர் ஒரு எப்படி சர்வீஸ் மாதிரி செய்கிறார். அதாவது ஒரு அமைப்பு வச்சு அது மூலமா சம்பாதிக்கிற நோக்கம் இல்லாமல் ஒரு என்ன அவரோட ரொம்ப நாள் பழகினால எனக்கு இந்த விஷயம் நான் புரிஞ்சிருந்தேன். அதே மாதிரி எனக்கு அடுத்தபடி மற்றவங்களுக்கு இது போய் சேரணும், பல இளைஞர்களை உருவாக்கணும், இது அப்படியே தன்னோட போயிடக்கூடாதுக்காக தான் அவர் இன்னைக்கு இந்த அமைப்பு சார்ந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்திருந்த ஒரு குறைஞ்ச ஒரு நூறு இளைஞர்களாவது தனக்கு பிறகு இந்த வழியில் வரணுன்றதுக்காக அவங்களுக்கு அது ஆர்வம் இருக்கணும். தவிர மற்ற காலேஜ் படிப்பு மாதிரி இல்லை. இது செய்யக்கூடியது ரகசியமாக செய்யணும். அதே சமயத்தில் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அந்த விஷயம். நம்ம கடைசி காலம் வரைக்கும் மனைவி கூட சொல்லக்கூடாது.
தேவையில்லை. ஐயாவோட படிப்பு எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாட்டி கூட அறிவு ஜாஸ்தி என்றதை ஒத்துக்கொள்ள முடியும். அதனாலதான் பலரும் அவரை கூப்பிட்டு விழாவுக்கு தலைமையேற்க வைக்கிறாங்க. விழா சிறப்பாக போகுது. அவரும் வந்து மதி மதிப்பிற்குரிய அளவுக்கு அந்த விழாவை அலங்காரம் பண்ணிட்டு போறதை நான் விரும்புகிறேன், அதை ரசிக்கிறேன். அதனால படிப்பறிவுன்றது இது தேவையில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா டைம் ஆயிடும். ஒன்றும் இல்லை, அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு பெண் என் பப்ளிசிட்டி பார்த்துட்டு என்கிட்ட வந்தா, எனக்கு வேலை கொடுங்க சார். சரி மாணவர் காணா போன பையனை கண்டுபிடிக்க சொல்லி அந்த பொண்ணு ஒரு முஸ்லீம் பொண்ணு, கிறிஸ்தவ பொண்ணு, இந்து பொண்ணு மூணு பேரையும் சேர்த்து வச்சு அனுப்பிச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த தனிப்பட்ட முறையில் இந்த பொண்ணு அஞ்சாம் கிளாஸ் படிச்ச பொண்ணு அனுப்புனா லோக்கல் போலீஸை போய் இந்த என் பேரை சொன்ன உடனே அவன் தூர ஒரு ஆஃபீஸர் ரைட் வாங்க உட்காரணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இன்ஸ்பெக்டரையே நீங்க என்ன சார் ஒழுங்கா செய்யவில்லைன்னு மிரட்டுறான். அதாவது மிரட்ட சொல்லி நான் சொல்றேன், அந்த மிரட்டலுக்கு அவர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு தெரியுமா, புரிஞ்சிக்கு பேசுமா, அவங்களும் வேலை செஞ்சுதான் இருக்கணும்னு சொல்லி அவர் பணியாளர் சொல்லிட்ட பிற்பாடு இந்த மூன்று சகோதரிகளும் சேர்ந்து காணாம பையனை கண்டுபிடிச்சிட்டாங்க. எளிதில் அதாவது அயோத்தியா குப்பம் என்ற இடத்துல போய் தேட போகும்போது அவர் கலாட்டா தான் கிடைக்கும். அந்த துப்பறியும் சோழன் ஆபீஸ்ல இருக்கோம் சொன்னாங்க. அவங்களால ஒற்றுமையா இருந்து உதவி பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி உதவி பண்ணி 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 காணா போன பையனை கண்டுபிடிச்சு ஒப்படைச்சோம். இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சிகள் படிப்பு அறிவு இல்லாமல் பண்ணா விஷயம் வெற்றி பெற முடியும்னு சொல்லி கண்டுபிடிச்சுன்னு நான் சொன்னேன். அதே நேரத்தில் வந்த சேர்ந்த பெண் தன்னுடைய கணவன் சரியில்லை, கிராமத்துல கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வருத்தத்துல சென்னைக்கு வந்துட்டார். நான் சொல்லிக் கொடுத்த சில பயிற்சிகள், நான் சொல்லிக் கொடுத்த சில முயற்சிகள்னால கணவனை திருத்தி அவனோட வாழ ஆரம்பிச்சோன்னு நான்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அது அரசருக்கு அவசியம் தேவையா இருந்தது. இப்போ அரசுக்கு அது தேவையா இருக்கு சில காரணங்களால. இப்போ சொன்ன மாதிரி குடும்பத்துக்கு கூட தேவைன்னு இப்போ கல்யாணம் செய்யும்போது நாம் ஒரு ஊர் அவங்க ஏதோ கண்டனால் பிரதேச திருமணம் நடக்குதுன்னா நம்ம அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பொண்ணு வாழ்க்கையே அவங்க ஒப்படைக்கிற அப்போ வந்து போகிறத சந்தோஷமா இருக்கணும்னு ஒவ்வொரு பெற்றோர் நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். ஏன்னா அதை சொல்றதுக்கு முடியாது. நான் எந்த குடும்பத்துக்காக நான் அதை ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்ல முடியாது. அதை ரகசியமாக வச்சுக்கணுன்றது ஒரு எழுதப்படாத சட்டம். நமக்கு தெரிஞ்சு நமக்கு தெரியாம பல குடும்பங்களை வந்து அவர் சந்தோஷமா வச்சுருக்காரு மட்டும் நான் நம்புறேன்.
Now I request the Director General to felicitate.
தலைவராக இருக்கிறார். என்னுடைய மிக நெருங்கிய நண்பரும் கூட. அவர் கல்லூரியில் உள்ள மாணவர்கள் மாணவிகளை எல்லாம் துப்பறியும் துறையிலே பயிற்சி பெற்று சிறப்பாக விளங்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த மன்றத்திலே கேட்டு அவருக்கு இந்த வயிறாடையை நீ போடுவேன். அவர்கள் நான் தன் தஞ்சை சரபோஜி கல்லூரியில் படித்த பொழுது என்னை விட இரண்டு ஆண்டுகள் ஜூனியராக இருந்தவர் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இன்று பல ஆண்டுகள் கழித்து என்னிடம் வந்தார். ஒரு முக்கியமான விஷயத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று வந்தால் அந்த விஷயத்தை சொல்ல விரும்பவில்லை. மிக சக்சஸ்ஃபுல்லாக வெற்றி கொண்டு விட்டதனால் அந்த நிமிஷம் முழுவதும் எனக்கு நண்பராகிவிட்டு அலுவலக வேலைகளை என்று கவனித்து என்னை சிறப்புற செய்கிறார். வணக்கம். டிடெக்டிவ் ட்ரைனிங் அகாடமியை நான் துவக்கியது மிக முக்கியமான விஷயம். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மிகப்பெரிய பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் டாக்டர்கள் இருக்கிறார்கள், இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள், லாயர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பேப்பரிலே அனௌன்ஸ்மெண்ட் செய்தால் வந்து விடுகிறார்கள். ஆனால் டிடெக்டிவ் வேண்டும் என்று கேட்டால் பெரிய பெரிய கம்பெனிகள், எங்களை போன்ற கம்பெனிகள் தான் வருகிறார்கள் என்றால் மிகவும் மினிமமாக பத்து லட்சம் அஞ்சு லட்சம் என்று அதிகபட்சமாக நாங்கள் கேட்பதை, அதன் காரணமாக ஜாஸ்தி அவர்கள் ஈடுபாடு எங்களிடம் கிடையாது. அது.